சிரிக்க மாட்டாங்க. மகிழ்ச்சியோடு இருக்கிற கூட்டணியா இருக்கு. யாருக்கு மகிழ்ச்சி? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மகிழ்ச்சி உங்களுக்கு அல்ல, வெளிப்படையாக நடிக்கிறீர்கள். இந்த கூட்டணியை மகிழ்ச்சியோடு நீங்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எத்தனை அமித்ஷாக்கு வந்தார்களும் எங்களுடைய தலைவர் சொன்னதை போல தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிப்போம். என்ன காரணம்? இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நான் மீண்டும் சொல்லுகிறேன், அண்ணா ஆட்சிக்கு வந்தார், உலகமே திரும்பி பார்த்தது. கலைஞர் ஆட்சிக்கு வந்தார், உலகத்திற்கு என்ன செய்தோம்? இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு, செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஆனால் இன்றைக்கு